அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு புத்தாண்டில் நாம் என்ற புதிய ஆண்டுக்குரிய செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு நல்லவர் ஆவோம். ரெண்டாவது தலைப்பு நல்லதை செய்வோம். மூன்றாவது தலைப்பு நல்லதை பேசுவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, புதிய ஆண்டை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த புதிய ஆண்டை பெற்ற நீங்களும் நானும் முதலாவது இந்த ஆண்டை கொடுத்த ஆண்டவருக்கு நம்முடைய நன்றிகளையும் துதிகளையும் படைப்போம். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், நல்லவர் ஆவோம். ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் அடியெடுத்து வைக்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்படி ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் அடியெடுத்து வைக்கும்போது புதிய மனிதனாய் புதிய மனுஷியாய் அந்த ஆண்டிற்குள்ளாக அடியெடுத்து வைத்து அந்த ஆண்டிற்குள்ளாக பிரவேசிப்பது ஆண்டவருக்கும் பிரியம், நமக்கும் நல்லது, அடுத்தவருக்கும் அது மகிழ்ச்சியான ஒன்றாக இருக்கும். எனவே நமக்குள்ளாக இருக்கின்ற தீமையான காரியங்களை எல்லாம் இந்த பழைய ஆண்டிலே விட்டு விட்டு அவற்றுக்கெல்லாம் நாம் குட் பை சொல்லிவிட்டு நாம் புதிய ஆண்டிற்குள்ளாக அடித்து வைக்கும்போது ஒரு புதிய மக்களாக நாம் அந்த ஆண்டிற்குள்ளாக பிரவேசிப்போம். நமக்குள்ளாக இருக்கின்ற தீமையான செயல்களை நாம் விட்டு விடுவோம். அந்த செயல்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் பிரவேசிப்போம் என்றால் அது ஆண்டவருக்கும் பிரியம் இருக்காது, நமக்கும் அது பிரயோஜனமாக இருக்காது, ஆசீர்வாதமாக இருக்காது. எனவே நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீய செயல்களை எல்லாம் விடுவோம். புகைப்பது, மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, பொய் சொல்வது, இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் இவைகளெல்லாம் நாம் விட்டு விடுவோம். அவைகளுக்கு நாம் ஒரு குட் பை சொல்லுவோம், ஒரு டாட்டா சொல்லிவிட்டு புதிய மனுஷராய். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பவுல் சொல்கிறவனமாக, நம்முடைய மனம் புதிதாகிறதுனாலே நாம் மறுரூபப்படுவோம். மறுரூபப்பட்ட மக்களாக ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக பழைய செயல்களுக்கு விடை கொடுத்து விட்டு புதிய மனுஷனாய் மனுஷியாய் புதிய ஆண்டிற்குள்ளாக பிரவேசிப்போம். அதே போன்று நமக்குள்ளாக இருக்கக்கூடிய தீமையான குணங்கள், பொறாமை, பகை, விரோதம், சண்டை, அடுத்தவர் மீது நாம் குற்றப்படுத்தி பேசுவது, நேராக ஒரு பேச்சு, அவர் இல்லாவிட்டால் வித்தியாசமான பேச்சு, இப்படிப்பட்ட தீதான குணங்கள். இந்த குணங்கள் நம்மோடு இருக்கும் என்றால் நாம் புதிய ஆண்டில் புதிய உடையை போட்டாலும் கூட அந்த பழைய செயல்களை, தீதான செயல்களையும் பழைய தீதான குணங்களையும் உடையவர்களாக புதிய ஆடை அணிந்தாலும் பிரயோஜனமில்லை. ஆடை நம் உடலின் மீது இருக்குமே தவிர நம் உடலுக்குள் இருக்கிற அந்த தீய காரியங்கள் நம்மை விட்டு போனால்தான் அந்த புதிய ஆண்டிற்குள்ளாக அடியெடுத்து வைப்பதற்குரிய தகுதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்படி அவைகளை விட்டுவிட்டு அந்த புதிய ஆண்டிற்குள்ளாக போகும்போது தான் ஆண்டவரும் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம் மீது சந்தோஷப்படுவார். என்னுடைய மகன், என்னுடைய மகள் பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு பழைய வாழ்க்கைக்குரிய தீதான காரியங்களை, தீதான செயல்களை, தீதான குணங்களை எல்லாம் விட்டுவிட்டு புதிய மனிதனாய் மாறியிருக்கிறார். எனவே ஆண்டவர் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு புதிய ஆண்டு முழுவதுமாக நம்மோடு இருந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே நல்லவராவோம், தீயதை விடுவோம், நல்லதை ஏற்றுக்கொள்வோம். புதிய ஆண்டிலே நல்லவராக நாம் அடியெடுத்து வைப்போம். இரண்டாவதாக சொன்னேன், நல்லதை செய்வோம். ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் இந்த புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறார். மறுபடியுமாக நான் சொல்லுகிறேன், ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இந்த புதிய ஆண்டிலே நீங்களும் நானும் பல புதிய காரியங்களை செய்ய நினைப்போம், யோசிப்போம், செய்ய துவங்குவோம். பழைய ஆண்டிலே நாம் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாமல் இருந்தால் இந்த புதிய ஆண்டிலே அதை துவங்குவோம். நாம் எல்லாரும் ஜெபிக்கிற மக்கள், ஜெபிக்கிற மக்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த புதிய ஆண்டிலே இன்னும் கூடுதலான நேரத்தை ஆண்டவரோடு இருந்து ஜெபிக்கிற நேரமாக அதை மாற்றிக்கொள்வோம். அப்படி அதிக நேரம் ஆண்டவரோடு இருந்து நாம் ஜெபிக்கும்போது, அதிக நேரம் ஆண்டவரோடு அவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கும்போது அதற்குரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். எனவே ஜெபிக்கின்ற நேரத்தை நாம் அதிகப்படுத்துவோம். தனியாக ஜெபிக்கலாம். இன்னும் நியாயமாக சொல்ல வேண்டுமென்றால் குடும்பமாக கூடி ஜெபிப்பது அது குடும்பத்திற்கும் நல்லது, வளரக்கூடிய பிள்ளைகளுக்கும் நல்லது, ஆண்டவருக்கும் பிரியமான ஒன்று. எனவே குடும்பமாக குடும்ப ஜெபத்தை நாம் செய்வோம். இதுவரை அப்படி நாம் செய்யாமல் இருந்தால் இந்த ஆண்டிலே துவக்கத்திலேயே குடும்பமாக கூடி ஒரு நேரத்தை கண்டுபிடித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு இருந்து ஜெபிப்போம்.
அதே போன்று நாம் கர்த்தருடைய வார்த்தையை படிப்பதிலேயும் அதிகமான அக்கறையை காட்ட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் நானும் கர்த்தருடைய வார்த்தையை படிக்கும்போது அது நமக்கு ஞானத்தை தருகிறது. நமக்கே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சோர்வுகள், கவலைகள் அந்த நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தை நம்மை ஆறுதல் படுத்தி ஆசீர்வதிக்கிறது. எனவே ஆண்டவருடைய வார்த்தையை திருமறையிலிருந்து நாம் படிக்கும்போது அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பல இடங்களிலே பல மக்கள் கஷ்டப்படும் போதும், கண்ணீரில் இருக்கும் போதும், கவலையில் இருக்கும் போதும் அவர்களை ஆற்றி தேற்றுவதற்கு நாம் வேத புத்தகத்திலிருந்து படித்த அந்த வசனங்களை சொல்லி அவளை ஆற்றி தேற்றும் போது அவளுக்கு மிகுந்த ஆறுதலாக இருக்கும். எனவே வேத புத்தகத்தை நாம் தவறாமல் தொடர்ந்து படிப்போம். அது நமக்கும் நல்லது, அடுத்தவருக்கும் பிரயோஜனமாக அது அமையும். அதே போன்று இந்த புதிய ஆண்டில் அடுத்தவருக்கு நாம் பல நன்மைகளை செய்ய முயற்சி செய்வோம். அடுத்தவர்கள் என்று நான் சொல்லும்போது தேவையோடு இருக்கிற மக்கள், ஏழைகள், எளியவர்கள், கிராமத்திலே வாழ்கிறவர்கள், வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள், இப்படிப்பட்ட மக்களை நாம் நினைத்து அவர்களுக்கு நாம் நன்மையை செய்ய இந்த புதிய ஆண்டிலே யோசனை செய்வோம். ஆண்டவரும் கூட மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது சொல்லுவார், நான் பசியாயிருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். நான் ஆடை இல்லாமல் இருந்தேன், ஆடையை கொடுத்தீர்கள். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் சுகவீனமாக இருந்தேன், என்னை விசாரித்தீர்கள். இப்படி வரிசையாக சொல்லுகிறார். சொல்லிவிட்டு கடைசியில் என்ன சொல்கிறார்? இந்த சிறியரில் யாருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். எனவே இந்த புதிய ஆண்டில் நீங்களும் நானும் இப்படிப்பட்ட தேவைகளோடு இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வோம். நம்முடைய நேரத்தை நாம் ஒதுக்கி நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்துக்கு போவோம். அங்கே சென்று முதியவர்களுடைய அந்த மனநிலையை அறிவோம். எத்தனையோ முதியவர்கள் பிள்ளைகளை பெற்றும் அவர்களால் காக்கப்படாமல் பராமரிக்கப்படாமல் இந்த முதியோர் இல்லத்திலே வந்து கவலையோடு இருப்பார்கள். அவளை விசாரிக்கும் போது அவளை நாம் ஆறுதல் படுத்துகிறவர்களாக இருப்போம். அதே போன்று விடுதிகள் இருக்கின்றன. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை வைத்து ஆதரிக்கக்கூடிய விடுதிகள், பார்வை இல்லாதவருக்கு விடுதிகள், காது கேளாதவருக்கு விடுதிகள், வாய் பேச முடியாதவர்களுக்கு விடுதிகள், இப்படி ஏராளமான விடுதிகள் இருக்கின்றன.
அதே போன்று மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லுவோமே, ஹேண்டிகேப், அப்படிப்பட்டவர்களுக்கு விடுதிகள் இருக்கின்றன. எனவே இந்த புதிய ஆண்டிலே ஒரு யோசனை செய்வோம். இதுவரை அதை செய்திருந்தால் நல்லது. அப்படி செய்திருந்தாலும் கூட அதை அதிகப்படுத்தி அவளுக்கு தேவையானதை கொடுக்க நாம் முன் வர வேண்டும். இந்த புதிய ஆண்டில் அப்படிப்பட்ட மக்களை நாம் சந்தித்து அவர்களுக்கு நாம் ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுவோம். முடிந்தால் அவருடைய தேவைக்கு ஏற்ப ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து அவளை ஆற்றி தேற்றுவோம். நல்லதை செய்வோம். அந்த நல்லதை செய்யும்போது உண்மையாகவே நாம் யாருக்கு செய்கிறோமோ அவர்களுக்கு மன திருப்தி ஏற்படும், மனதிலே சந்தோஷம் ஏற்படும். அதை பார்க்கின்ற ஆண்டவரும் கூட நம்மை குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து அநேகருக்கு நாம் அப்படிப்பட்ட உதவியை கொடுப்பதற்கு நமக்கு எல்லா விதமான நன்மையான காரியங்களை, ஆசீர்வாதங்களை கொடுப்பார். எனவே நல்லதை செய்வோம். நான் ஒரு சில காரியங்களை சொன்னேன். உங்களுடைய மனதிலே இன்னும் பல காரியங்கள் தோன்றினால் அவைகளை நீங்கள் இந்த புதிய ஆண்டில் நல்ல காரியங்கள் செய்வதற்காக நீங்கள் யோசித்து முயற்சித்து அதை செயல்படுத்த உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று மூன்றாவதாக நான் சொன்னேன், நல்லதை சொல்லுவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ கோடிக்கணக்கான மிருகங்கள் இருக்கின்றன, ஒரு வார்த்தையும் பேச முடியாது. நம்மை விட உருவத்தில் பெரிய ஒன்று யானை. அந்த யானையால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. ஆனால் ஆண்டவர் நமக்கு பேசும் ஆற்றலை கொடுத்திருக்கிறார். எனவே வீணான பேச்சுகளுக்கு, வீணான வதந்திகளுக்கு நாம் நம்முடைய பேச்சு ஆற்றலை பயன்படுத்தாமல், நம்முடைய பேச்சு ஆற்றலின் மூலமாக கவலையோடு இருக்கிற மக்கள், கண்ணீரோடு வாழ்கிற மக்கள், வேதனையோடு இருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை பார்த்து சந்தித்து அவளை ஆறுதலான வார்த்தைகளால் அவளிடத்தில் பேசும்போது அவளுடைய மனதில் அந்த ஈரம் உண்டாகும். காயப்பட்ட அந்த மனம், புண்பட்ட அந்த மனம் ஈரமாகி அவளுக்குள்ளாக அமைதியும் சந்தோஷமும் தெம்பும் உற்சாகமும் உண்டாகும். எனவே நீங்களும் நானும் பேசும் ஆற்றலை கொண்ட நாம், எத்தனையோ மக்கள் இன்றைக்கு உலகத்தில் தேவையோடு வாழ்கிறார்கள். குடும்பங்களிலே இன்றைக்கு குடும்பங்களிலே ஏராளமான பிரச்சனை. பல பெண்கள் இருக்கலாமா மறிக்கலாமா என்ற கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுபானம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன், இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை இழக்கச் செய்கிறது. அதனாலே குடும்பத்திலே பெரிய பிரச்சனை. அது வருங்கால சந்ததியாகிய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, அவருடைய படிப்பை அது பாதிக்கிறது. இப்படிப்பட்ட குடும்பங்களை நாம் பார்க்கும்போது குடும்பங்களுக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். ஆறுதல் சொல்லி அவர்களை எப்படியாவது அந்த தீமையான காரியங்களிலிருந்து விடுவித்து அவர்கள் ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் உதவி செய்யலாம். நாம் சொல்லுகின்ற அந்த வார்த்தையை நாம் ஏற்ற நேரத்திலே சொல்ல வேண்டும். ஏனென்றால் காலம் தாழ்த்தி நாம் சொன்னாலும் கூட அந்த வார்த்தைக்கு பயன்படக்கூடிய ஆற்றல் இருக்காது. எனவே நாம் கவலையோடும் கண்ணீரோடும் பலவிதமான வேதனையோடும் மகிழ்ச்சிக்காக காத்திருக்கிற மக்கள் அவர்களை பார்க்கும்போதும், வேதனையோடு இருந்து சந்தோஷத்தை இழந்திருக்கிற மக்களுக்கு அதை நாம் அவர்களை பார்க்கும்போதும், சமாதானத்தை இழந்து வாழ்கிற மக்களை பார்க்கும்போதும் நாம் நம்முடைய வார்த்தையினாலே அவர்களை ஆற்றி தேற்றுவோம். அப்படி அவர்களை ஆற்றி தேற்றும் போது அவர்களுக்குள்ளாக ஒரு புது உற்சாகம் தோன்றும். அவர்களையும் இந்த புதிய ஆண்டிலே எல்லா விதமான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெற்றவர்களாக வாழ வைக்க நம்மால் முடியும். எனவே அவர்களுக்காக நாம் நேரத்தை ஒதுக்குவோம். நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்கு என்ன சொல்லலாம் என்பதையும் சரியாக யோசித்து, நான் ஏற்கனவே சொன்னவனமாக திருமறையிலிருந்து எந்த வசனத்தை, எந்த பகுதியை அல்லது யாருடைய வாழ்க்கையை சொல்லி அவளை ஆற்றி தேற்றலாம் என்பதையெல்லாம் ஆயத்தப்படுத்தி அப்படிப்பட்ட மக்களை சந்திப்போம். சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்வோம். இப்படி நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லும்போது அந்த வார்த்தைகளால் அநேகர் பயன்படுவார்கள். அநேகருடைய வேதனைகள் குறையும். அநேகருடைய கண்ணீரை நாம் இல்லாமல் செய்ய முடியும். அநேகருக்கு குடும்பங்களிலே சந்தோஷத்தை கொண்டு வர முடியும். அருமையான சகோதர சகோதரியே, இந்த புதிய ஆண்டை பெற்ற நீங்களும் நானும் ஆண்டவருடைய கிருபையினாலே இப்படிப்பட்ட மக்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை நாம் சொல்லுவோம். அவர்களை ஆற்றி தேற்றுவோம். நல்லவராவோம். நல்லதை செய்வோம். நல்லதை சொல்வோம். இந்த ஆண்டு முழுவதுமாக இந்த காரியங்களை கடைபிடித்து தொடர்ந்து வாழ்வோம். அப்படி வாழ்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு முழுவதுமாக பெற்று மகிழ்ந்து களிகூருவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.